சில தரையில் உட்காந்து பார்த்து அதாவது மண் தரையில் உட்காந்து டூரிங் தியேட்டரில் நான் பார்த்து அவருடைய வசனங்களை பார்த்து கை தட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் தர டிக்கெட்டில் உட்காந்து அவருடைய வசனங்களை பார்த்து கை தட்டினேன். அதுக்கப்புறம் மேல் வகுப்பில் உட்காந்து அவருடைய கதை வசனங்கள் படங்களை பார்த்தெல்லாம் நான் கை தட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் மெட்ராஸில் நான் நடிக்க வரும் பொழுது எங்கே சான்ஸ் போய் கேட்டாலும் உனக்கு மனோகர வசனம் பேச தெரியுமா, பராசக்தி வசனம் பேச தெரியுமா, சேரன் செங்குட்டுவன் பேச தெரியுமா, சாக்ரடீஸ் வசனங்கள் பேச தெரியுமா நாங்கள். அப்போல்லாம் எங்களுக்கு பயம். உடனே ஒரு புஸ்தகத்தை வாங்கி அதெல்லாம் மனப்பாடம் பண்ணி, ஓஹோ இனிமேல் இந்த சினிமா கம்பெனிக்கு போனால் இந்த வசனங்கள்லாம் பேசணும் அப்படின்னு தான் பேச ஆரம்பித்தேன். ஆனால் அப்படி அவருடைய வசனங்கள் நாங்கள் தேட்டர்லையும் தர டிக்கெட்லையும் எல்லாம் உட்காந்து கைதட்டி பேசி முதல் முதல் பட உலகுக்கு நாங்கள் சான்ஸ் கேட்டு வரும்பொழுது இவருடைய வசனங்களை பேசி காட்டி, அதுக்கப்புறம் நான் ஒரு 50-60 படங்கள் நடித்து முடிச்சோன்னா அதே தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய வசனத்தை நான் பேசி நடிக்கும் பொழுது என் மனசில் எவ்வளோ உற்சாகம் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர் பிறக்கிறாங்க. அந்த பிறக்கிறதுல கொஞ்சம் பேர் தான் மனுஷனாக பிறக்கிறாங்க. அதே மாதிரி தான் கொஞ்சம் பேர் அறிவாளிகளாக பிறக்கிறாங்க. அதே மாதிரி கொஞ்சம் பேர் தான் தமிழனாக பிறக்கிறாங்க. ஆனால் தலைவர் கலைஞர் அவர்கள் மட்டும்தான் மனுஷனாகவும் அறிவுபூர்வமாகவும் நல்ல மனசுக்காரராகவும் தமிழனாகவும் பிறந்திருக்கார். அதனால தான் இந்த விழா அவருக்கு எடுக்கணும் அப்படிங்கிற நாங்கள் முடிவு பண்ணோம். நிச்சயமாக இது ஒரு பிரம்மாண்டமான விழாவாக மட்டும் இருக்கும். அது ஏன் பிரம்மாண்டமான விழா அமையுதுன்னா எல்லாருடைய மனசு நல்ல மனசாக இருக்கும். அதே மாதிரி அந்த விழா எடுக்கிற நாயகன் தமிழின தலைவர் டாக்டர் கலைஞரும் சுத்தமான மனிதன், நல்ல தமிழங்கனால தான் இந்த விழா எந்த தங்குதடை இல்லாமல் ஒரு நல்ல விழா ஒரு நல்லவருக்கு போய் தான் இந்த விழா சேருது. இது போக இந்த விழா எடுத்து நாங்கள் ஆரம்பித்தோன்னா திடீர்னு தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டது. அதில் எல்லாருமே கொஞ்சம் பின்வாங்கினாங்க, இந்த நேரத்தில் இது தேவைதானா அப்படின்லாம் சொன்னாங்க. இப்போ நான் சொன்னேன், நான் அப்படின்னா நாங்கள் தான். ஆனால் இதில் விழாக்குழு தலைவராக இருக்கும்போது இதில் நான் நான்கிறது வருது. அதனால் நான் என்ன முடிவு சொன்னால், என்கிட்ட அறிவிச்சிட்டிங்க இந்த விழாவை, நான் தலைமை ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டேன். அதனால் முன் வச்ச காலை நான் பின் வைக்க மாட்டேன். அது என்னுடைய சுபாவம். நான் எதையும் உடனடியாக சொல்ல மாட்டேன், சொன்னால் நிச்சயமாக செய்வேன்.
ராசிதான் கை ராசிதான் கலைஞரே, உன் முகமே ராசிதான். ஏன்னா நான் 8 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு புறநோயாளி மருத்துவமனை ஒண்ணு திறந்தேன். அந்த ஹாஸ்பிட்டலை திறந்து வச்சவர் மதிப்புக்குரிய நமது தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஆனா அந்த ஹாஸ்பிட்டல் என்ன சொன்னாங்கன்னா, உன்னால ஒரு வருஷம் கூட நடத்த முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா திறந்து வச்சது யாரு? கைராசிக்காரர் நமது டாக்டர் கலைஞர் அவர்கள். அதனால்தான் என்னுடைய மருத்துவமனை இன்னமும் ஓடிக்கொண்டிருக்கிறது, மிகவும் பிரமாதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனக்கு இந்த விழாவுக்கு உதவி செய்த அனைவர்களுக்கும் உங்கள் பாதங்களை தொட்டு வணங்கிக் கொள்கிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.